அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது சாரீ தான். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்து HEAVY AURA RICH COTTON saree. இதோட பார்டர் வந்து ஹெவி ஜக்கார்டு ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் டிசைனில் தான் இருக்கும் இந்த சாரீ. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரு கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸும் வருது. இந்த ப்ளவுஸும் சேர்த்து தான் இதோட ரேட்டு. இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து உங்களுக்கு தேர்ட்டி எயிட்ல இருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் கிடைக்கும். அதனால உங்களுக்கு ஏற்ற சைஸுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு டிசைனும் பார்க்கும்போதும் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஏஜ் பீப்புளும் வேர் பண்ணிக்க முடியும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்னா இது கட்டிட்டு போனால் அப்படியே சில்க் சாரீ மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது காட்டன் சாரீ. உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் ஆர்டர் போட்டு உங்களுக்கு பார்சல் வரும்போது அந்த பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா இந்த சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க, இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குதோ அந்த கலரை ஃபைனல் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.